லட்சத்தில் புரளும் blood art ஆச்சரியமாக இருக்குல்ல? ஸோ எனக்கெல்லாம் ரத்தம் குத்து வரைகிற அளவுக்கு தைரியம் இல்லை. உங்களுக்கு யாராவது தான் வரைங்க. கடைசி வரைக்கும் அந்த விஜய் சேதுபதி மாதிரி கோழி பிளட்டால் வரைஞ்சி தான் நமக்கு பேர் வாங்க முடியும். ஸோ என்னடா இது லட்சத்தில் அப்படி என்னதாண்டா புரளாங்க அப்படின்னு பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனான கண்டென்ட்டுக்கு மறக்காமல் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ சும்மா தேடி பிடிச்சி உலகத்தில் எந்த மூலையில் டேட்டூ சம்மந்தமாக எந்த இஷ்யூ அந்த ஆர்ட் சம்மந்தமாக இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட சேர்த்துருவேன். ஸோ அதுக்காக மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் பென்சில் ஆர்ட் பண்ணாங்க, ஓகே. இப்போ வந்து பிளட் ஆர்ட்டு அடுத்து எங்கே போக போகுதுன்னே தெரில. அந்த அளவுக்கு இப்போ கண்ணீரை வச்சு வரைவாங்களா, ஐயோ மோசமாக போயின்னு இருக்குது. ஸோ பிளட் ஆர்ட்டை பற்றி தான் பார்ப்போம். இந்த பிளட் ஆர்ட் ஃபஸ்ட்டு எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துருவோம். ஸோ இதெல்லாம் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த பென்சில் டிராயிங் வரைகிற பசங்களும் டேட்டூ ஆர்டிஸ்ட்டும் மற்றவங்களும் மற்ற கலைஞர்களும் சேர்ந்தா இதை பண்ணுறாங்க. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, உங்கள் பிளட் சாம்பிள்ஸ் கேட்பாங்க. அது சில பேர் வந்து நியர்பை அவங்க இந்த லேபு பிளட் லேப்லலாம் போய் எடுக்கிறாங்க. சில பேர் வந்து அவங்களே டாக்டராக மாதிரி அவங்களே எடுத்துடுறாங்க. ஸோ இது எடுக்கிறதுல பிரச்சனை இல்லை. இது என்ன விளைவுன்னு நான் சொல்கிறேன். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாக புரியும். எடுத்து கொரியர் பண்ணுறதோ இல்லை வந்து கலெக்ட் பண்ணிக்கிறதோ, ஸோ அவங்க ஒரு சர்டைன் டைம் கொடுத்துட்றாங்க, இன்னிலேருந்து இத்தனை பீரியடு வரைக்கும். அதுக்குள்ளே வந்து அவங்க அந்த கேன்வாஸை வரைஞ்சி ரெடி பண்ணி அவங்க கேட்குற மாதிரி அதை ஃப்ரேம் போட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் 1500 ரூபாலேருந்து மேக்ஸிமம் ஒரு ஓவியத்துக்கு 9000 ரூபாய் வரலும் போகுது. ஓகேங்களா? இது மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 30 நாள் தான் மாதத்துக்கு. ஆனால் ஆர்டர் பார்த்தீங்கன்னா 60-80 ஆர்டர் வருதான். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு 7-5 இந்த ஆர்டர் வருதா கேள்விப்பட்டேன். ஒரு ஆர்டருக்கு நீங்கள் குறைஞ்சபட்ச காசு 1500 ரூபாய் போட்டாலும் 4 ஆர்டருக்கே நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ இதுவே ஒரு பேசிவ் இன்கம் மாதிரி நிறைய வரும். சில பேர் மெயின் சோர்ஸாகவும் எடுத்துகிட்டு அவங்க டேட்டூ ஸ்டுடியோ, பென்சில் வரைகிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளட் பெயிண்டிங்னு போட்டுறாங்க. ஸோ இது யாரும் தப்பு சொல்ல, இது தெரிஞ்சுக்கிறதுக்கான இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹைஜீனாக சேஃப்டியாக பண்ணால் எதுவுமே பிரச்சனை கிடையாது. ஏன்னா பிளட் கூட விளையாடுறோம். இதில் வந்து பாதிப்புக்கு உள்ளாக போகிறது என்ன மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு தான் அதுலேயும். ஸோ அந்த விஷயம் நம்ம இதில் முக்கியமாக கூர்ந்து கவனிக்கணும். பிளட் பாண்ட் டிசீஸ் வந்து அவ்வளோ இருக்குங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம இந்த கொசுனால அவ்வளோ பரவுது, அந்த மாதிரி இந்த ரத்தத்தை வச்சு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த ஹெப்படைட்டிஸ் இந்த மாதிரி நிறைய கண்டென்ட் இருக்குது. ஸோ இது வந்து அந்த ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள கண்டிப்பாக பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அரசு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெய்டு மாதிரி வச்சு இது பண்ணுற ஸ்டுடியோஸ் எல்லாம் சீல் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க கொடுத்த சர்வே படி மினிமம் பார்த்தீங்கன்னா 2 லேக்லேருந்து maximum up to 10 to 15 lakh per month வரைக்குமே உங்கள் ஆர்டர்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா பிளட் சாம்பிள்ஸ் அவ்வளோ கலெக்ட் பண்ணி வைப்பாங்க. லேப்னா அதுக்கேற்ற க்ளீன் ஆகட்டும், ஹைஜீன் ஆகட்டும், சேஃப்டி பர்பஸ் ஆகட்டும், பிளட்டு ஒரே இடத்துல ரொம்ப நாள் இருந்தால் என்ன ஆகும், இந்த மாதிரி நிறைய இருக்குல்ல. ஸோ அவங்க சேஃபாக பார்த்துப்பாங்க. பட் நம்ம எப்படின்னு தெரியாது. சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே நுழையும் போது அந்த டப்பா எடுக்கும்போது ஸ்மெல்லே தாங்க முடியலன்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் யார் சொன்னது என்கிட்டன்னு நான் தயவு செய்து சொல்ல மாட்டேன். ஏன்னா இது பர்சனலாகவே இருக்கட்டும். அண்டு இந்த மாதிரி பிளட் பெயிண்டிங் பண்ணுறதுனால ஆர்டிஸ்ட் சைடும் உங்களுக்கு உறவுங்க, சொந்தமான உறவுங்களுக்கும் ரொம்ப ஆக்சுவலி சக்ஸஸ்ஃபுல். இதில் ஒரு சில பேர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கலாம். பாதிப்புனா உடனே தெரியாது, கொஞ்ச நாள் போகும்போது தெரியும். பட் இதனால தான் பாதிப்பானா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு தடை செஞ்சுருக்காங்க, ரைடும் நடத்துகிறாங்க. இது தெரியாமல் நான் பிளட் பெயிண்டிங் பண்ணுவேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன், நான் தான் நம்பர் 1 அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தா சட்டம் உங்களை தண்டிக்க நேரிடும். அதுக்கு வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வார்னிங்லாம் கிடையாது, நடக்கிறத சொல்கிறது. நீங்கள் பிளட் பெயிண்ட் பண்ணுங்க, பண்ணாமல் போங்க, இது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம். நான் பிளட் பெயிண்டிங் பண்ணுறது கிடையாது, பண்ண தெரியாமலாம் ஒன்றும் கிடையாது. சில விஷயங்கள் என்ன பண்ணாலும் நான் பண்ண மாட்டேன். அயன் பட தாசன் மாதிரி தான், எவ்வளோ கொடுத்தாலும் சில விஷயம் பண்ண மாட்டேன். ஸோ அதில் ஒன்று தான் இந்த பிளட் பெயிண்டிங்கும். ஏன்னா நான் வந்து நம்ம கூட ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார், ஃபைன் ஆர்ட்ஸில் இருக்கார். அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது, அவர் பேர் பிருத்திவி அவர் பேர். ஸோ அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, ப்ரோ ஆக்சிடெண்ட் ஆகுது, எவ்வளோ உயிர் போகுது, அதுக்கெல்லாம் ரத்தம் கொடுக்கலாம்ல ப்ரோ, இது ஓகே தான், எனக்கு அந்த அளவு ஒரு ஈடுபாடு இல்லை ப்ரோ அப்படின்னாங்க. பட் நீங்கள் உயிரை கொடுத்து தான் உங்கள் ஃபோட்டோ வரைஞ்சி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஓகே, அதை நீங்கள் பண்ணலாம். பட்டு இதையும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இது வந்து என்னோடய தனிப்பட்ட கருத்து. ஸோ இதை பாருங்கள், சில பேர் பண்ணுறதுனால பண்ணுங்கள், இதெல்லாம் உங்களோட விஷயம். ஏன்னா நம்ம சில பேர் எக்கனாமிக்கலாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க, சில பேர் நல்லா இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி அது நீங்கள் உங்கள் ஓன் டிசிஷன். பட் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, பண்ணுறது முக்கியம் இல்லை. ஸோ பார்த்து பார்த்து சேஃபாக, ஹைஜீனாக, செக்யூராக பண்ணிங்கன்னா எந்த ஒரு விஷயமே தப்பு கிடையாது. இது பண்ணலாம். இது பண்ணால் இன்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வரதா நான் கேள்விப்பட்டேன். ஸோ புதுசாக ட்ரை பண்ணுறேன், நான் வரைஞ்சி நான் நல்லா வரைவேன்னு ஒரு என்னது ஒரு காலகட்டத்தில் நான் கூட இதெல்லாம் சொல்லுவேன், நான் சூப்பராக வரைவேன் அப்படின்னு. அது ஒரு பெருமை எனக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கீங்கன்னா இதெல்லாம் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். பட் இது என்னன்னு சும்மா இந்த சேஃப்டி ஹைஜீன் மட்டும் கொஞ்சம் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். பட் கவர்மெண்ட் சைட்லேருந்து இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பட்டு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பெல்லாம் இன்னும் வரல, நான் பார்த்த வரைக்கும் இன்னும் வரல. ஸோ வந்தால் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்து இதில் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன், இதில் உங்களுக்கு குறைகள் நிறைகள் ஏதாவது இருந்தாலும் தயவுசெய்து கமெண்டில் போடுங்க. ஸோ இது மாதிரி தெரியாது, இல்லை இது புதுசாக இருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்டு இந்த மாதிரி ஸோ இந்த சேனல் ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள், நிறைய வீடியோஸ் இருக்கும். நிறைய பேர் வந்து லாக் பண்ணுங்கள் லாக் பண்ணுங்கன்னுலாம் சொல்லியிருக்கீங்க. ஸோ அதை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடலாம். ஏன்னா லாக் சேனல் தனியாக பண்ணலாமா இல்லை இதிலே பண்ணலாமான்னு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் வச்சு தான் அடுத்தடுத்து நம்மளால் மூவ் பண்ண முடியும்.